அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம வீடியோல இஸ்லாம் பிறக்கிறதற்கு முன்னாடி பெண்கள் மத்தியில் பேரோடும் புகழோடும் வாழ்ந்து இஸ்லாத்தை ஏற்ற பிறகு அடுத்து வரும் எதிர்கால சந்ததியினருக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்து மறைந்த அன்னை கதிஜா நாச்சியாரின் வாழ்க்கை வரலாற்றை தான் விரிவாக பார்க்க போறோம். இன்ஷா அல்லாஹ் முடிஞ்ச வர வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்றைய பெண்களான நமக்கு இதுல நிறைய படிப்பினை இருக்கு. அன்னை கதிஜா ரலியல்லாஹு அவர்கள் கிபி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மக்காவில் பிறந்தார்கள். இவரது தந்தை குவைலித் பின் அசத், தாயார் ஃபாத்திமா பின் சாயிதா. இவர்கள் வாழ்ந்த காலத்தில் உள்ள பெண்கள் மத்தியில் நல்ல மதிப்பை பெற்றவர்களாக திகழ்ந்தாங்க. அன்று வாழ்ந்த அரபிகள் மதிக்கும் உயர்ந்த குலத்தை சேர்ந்தவர்கள் கதிஜா நாச்சியார் அவர்கள். இவர்களின் ஒழுக்கமான நடத்தையை கண்டு அந்த காலத்தில் வாழ்ந்த மக்கள் இவர்களை தாஹிரா, அதாவது பரிசுத்தமானவர் என்று அழைத்தனர். அதே காலகட்டத்தில் நமது நாயகம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பல ஊர்களுக்கு சென்று வியாபாரம் செய்து கொண்டிருந்தார்கள். இவர்களின் நேர்மையான குணத்தை கண்ட மக்கள் இவர்களை அல் அமீன், அதாவது நம்பிக்கையாளர் என்று அழைத்தனர். கதிஜா ரலியல்லாஹு அவர்கள் அபு ஹாலா பின் சுராரா என்பவரையும் அவருக்கு பின்னர் அதிக் பின் ஆயித் என்பவரையும் திருமணம் முடித்திருந்தார்கள். அவர்கள் இருவரும் மரணித்த பின்புதான் கதிஜா ரலியல்லாஹு அவர்கள் விதவையாக வாழ்ந்து வந்தார்கள். கதிஜா நாச்சியார் அவர்கள் மிக பெரிய செல்வந்தராக வாழ்ந்தவர்கள். மக்காவில் இருந்து சரக்குகளை வைத்து செல்லும் ஒட்டகைகள் மத்தியில் கதிஜா நாச்சியாரின் சரக்குகளை ஏற்றி செல்லும் ஒட்டகைகளின் சுமையே அதிகமாக இருக்குமாம். அந்த அளவுக்கு வாணிபம் செய்து அரபுலகமே போற்றும் சிறந்த தொழிலதிபராகவும் வணிக மேதையாகவும் திகழ்ந்தார்கள். நபிகளாரோட நேர்மையான குணத்தை கண்ட கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன் வியாபார பொருட்களை எல்லாம் நபி அவர்களிடம் ஒப்படைத்தாங்க. அந்த வியாபாரத்துலதான் யாருமே ஈட்டாத பெரிய அளவு தொகையை நபி அவர்கள் ஈட்டி கொண்டு வந்தாங்க. இதனை கண்ட கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவர்களுடன் சென்ற மைசரா என்ற நபி அவர்களோட குணத்தை பற்றி விசாரிச்சாங்க. நபி அவர்களோட நன்னடத்தையும் அவங்களோட நேர்மையான குணத்தையும் கேள்விப்பட்ட கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருமணம் செய்ய விரும்பினாங்க. அப்போ வந்து கதிஜா நாச்சியாரோட வயது நாற்பதை எட்டி இருந்தது. ஆனா நம்ம நபி அவர்களுக்கு வந்து இருபத்தஞ்சு வயசு தான் ஆனது. கதிஜா நாச்சியாருக்கு நாற்பது வயசானாலும் அவங்களோட செல்வம் செழிப்பு காரணமாக மிகப்பெரிய செல்வந்தர்கள் எல்லாம் அவங்கள திருமணம் செய்ய ஆசைப்பட்டாங்க.
ஆனா கதிஜா நாச்சியாரோ தனது கீழ் பணி செய்யும் ஒரு ஊழியரான நபி அவர்களை தேர்வு செய்து இக்காலத்தில் வாழும் பெண்களுக்கு ஒரு முன்மாதிரியாக திகழ்ந்தார்கள். ஒரு பெண் வந்து தன்னோட வருங்கால கணவனை எவ்வாறு தேர்வு செய்ய வேண்டும் என்பதற்கு கதிஜா நாயகி வந்து ஒரு முன்மாதிரியா இருக்காங்க. ஒரு மனிதன் வந்து எவ்வளவு கெட்டவனாக இருந்தாலும் பரவாயில்ல, அவன் கிட்ட பணம் இருந்தா போதும், அவனுக்கு பொண்ணு கொடுக்க எல்லாருமே தயாராயிடுறாங்க. குணம் தேவையில்ல, பணம் இருந்தா மட்டும் போதும் அப்படின்னு சில பெண்கள் வந்து பணக்கார மாப்பிள்ளைகளுக்கு தான் முதல் உரிமை கொடுப்பதுண்டு. இந்த நிலைக்கு முற்றிலும் மாறுபட்டு பொன்னையும் பொருளையும் உதறிவிட்டு நீதியும் நேர்மையும் நிறைந்து நம்பிக்கையாளராக வாழ்ந்த நம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருமணம் முடிக்க நினைத்தார்கள். இவ்வாறு மனக்குழப்பத்திலேயே இருந்த கதிஜா நாச்சியார் அவர்கள் ஒரு வித்தியாசமான கனவு ஒன்றை கண்டார்கள். அதாவது அந்த கனவுல அவங்க என்ன கண்டாங்கன்னா, சூரியன் மேலே இருந்து கீழே இறங்கி வந்து அவங்க வீட்டோட முற்றத்திற்கு வந்து அவங்க வீட்டையே வெளிச்சமாக்கியது போல ஒரு கனவு காண்றாங்க. இந்த கனவிற்கு விளக்கத்தை வரகா பின் நௌபலிடம் கேக்குறாங்க. அதற்கு அவர்கள் வந்து இது நன்மை தர்ற கனவாகும். சூரியன் முற்றத்துல இறங்கி வருவதை போல காணும் கனவுக்கு அர்த்தம் ஒரு நபியோட வரவாகும் என்று சொல்றாங்க. ஏற்கனவே குழப்பத்துல இருந்த கதிஜா நாச்சியார் அவர்கள் இப்பொழுது முகமது நபி அவர்களை திருமணம் செய்தே ஆக வேண்டும் என்று தீர்மானமான முடிவை எடுக்கிறாங்க. இந்த நிலையில எப்படி நம்ம போய் முகமது நபி அவர்களிடம் இந்த விஷயத்த சொல்றதுன்னு யோசிச்சுட்டே இருந்தாங்க. அப்போ அவங்க தோழியான நபீசா அவர்கள் இவங்களுக்கு உதவி செஞ்சாங்க. நபீசா அவர்கள் நேரடியாக நபி கிட்ட செல்றாங்க. தாங்களிடம் ஒரு கேள்வி கேட்க வேண்டும் என்று ஆரம்பிச்சு, நீங்க ஏன் இன்னும் திருமணம் செய்யாம இருக்கீங்க என்று கேக்குறாங்க. அதற்கு நபி அவர்கள் திருமணம் செய்யறதுக்கு போதுமான பொருளாதாரம் என்கிட்ட இல்ல அப்படின்னு சொல்றாங்க. பொருளாதாரம் பற்றி பிரச்சனை இல்ல, குறைசி குலம் போன்ற பெரிய குலத்துல பிறந்த ஒரு பெண் வந்து உங்களை திருமணம் செய்து கொள்ள விரும்புறாங்க, நீங்க எந்த பொண்ணை பத்தி பேசுறீங்கன்னு எனக்கு தெளிவா சொல்லுங்க அப்படின்னு நபி குழப்பத்துல கேக்குறாங்க. கடைசியில நபிசா அவர்கள் கூறிய அடையாளங்களை வச்சு அது கதிஜா நாச்சியார் அவர்கள் தான் அந்த பொண்ணு அப்படின்னு கண்டுபிடிச்சிடுறாங்க. அவங்களுக்கு விருப்பம் இருந்தா நானும் அவங்கள திருமணம் செய்ய விரும்புறேன்னு சொல்லிருங்க அப்படின்னு தன்னோட விருப்பத்தை சொல்லிட்டு நபி அந்த இடத்தை விட்டு போயிடுறாங்க. இதை கேட்ட கதிஜா நாச்சியார் அவர்கள் மிகவும் சந்தோஷப்படுறாங்க. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிறிய தகப்பனார்களான ஹம்சா ரலியல்லாஹு அவர்களும் அபுதாலிப் அவர்களும் கதிஜா ரலியல்லாஹு அவர்களின் சிறிய தகப்பனாரான உமர் பின் அசத் அவர்களை அணுகி திருமண விஷயம் பற்றி கலந்தோசனை செய்யறாங்க.
திருமண ஒப்பந்தங்கள் போடப்பட்டு தேதியும் நிச்சயிக்கப்பட்டுருச்சு. இரு குடும்பங்கள் நிச்சயித்த அந்த நாள்ல திருமணம் நடந்துருச்சு.
இவர்கள் இருவருக்கும் காசிம், அப்துல்லா என இரு ஆண் பிள்ளைகளும், ருக்கையா, ஜைனப், குல்தும், ஃபாத்திமா என நான்கு பெண் பிள்ளைகளும் பிறந்தார்கள். திருமணமாகி சில வருடங்கள் கழிந்தது. தன்னுடைய சமுதாய மக்கள் வழி தவறி தவறான பழக்க வழக்கங்களில் ஈடுபடுவதை எண்ணி நபி அவர்கள் மிகவும் வேதனைப்பட்டார்கள். இவங்களையெல்லாம் எப்படியாவது சரி பண்ணி ஒளியின் பக்கம் அழைத்து செல்ல வேண்டும் என்று நொடி பொழுதும் இதை சிந்தித்து கொண்டே இருந்தாங்க. இதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனிமையை அதிகமாக விரும்பினார்கள். அவர்களின் தனிமையை செலவிடுவதற்காக சென்ற இடம்தான் இன்று மக்காவுக்கு செல்லும் மக்கள் கண்டு வியந்து வரும் ஹிரா குகை. பல இரவுகளை அங்கேயே அவங்க தனியா செலவிட்டாங்க. இந்த மாதிரி நபி அவர்கள் தனியா அந்த குகையில போயிருந்தப்போ அவங்களுக்கு உணவு தயார் செய்து அவர்களுக்கு கொண்டு செல்வது கதிஜா நாயகி அவர்களின் வழக்கம். இதை மிகுந்த விருப்பத்துடன் செய்தார்கள். இந்த ஹிரா குகை மலையின் மேல் உச்சியில் இருந்தது. செல்லும் வழியோ கரடு முரடான பாதையாக இருந்தது. அதை யாராலும் அவ்வளோ சீக்கிரமா கடந்து செல்ல முடியாது. தன்னுடைய கணவனுக்காக முதுமையான காலத்திலும் உணவுகளை எடுத்துக்கொண்டு அந்த கரடு முரடான பாதையில் கதிஜா நாச்சியார் அவர்கள் சென்றதை இன்றைய பெண்கள் நினைவில் கொள்ள வேண்டும். இந்த மாதிரி நபி அவர்கள் தனியாக இருந்த நேரத்துல அந்த இடத்திற்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து நபி அவர்களுக்கு ஓத கற்றுக் கொடுத்தாங்க. நபி அவர்களும் அவர்கள் கற்றுக் கொடுத்தது போல திரும்ப ஓதி காட்டினாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கட்டி தழுவி விட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த இடத்தை விட்டு சென்று விட்டார்கள். இந்த அதிர்ச்சியிலிருந்து மீளாத நபி அவர்கள் உடனே கதிஜா நாச்சியாரை நோக்கி செல்றாங்க. என்னை போர்த்துங்கள், என்னை போர்த்துங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கதிஜா நாச்சியார் அவர்களிடம் கூறுகிறார்கள். இதை கேட்ட உடனே நபி அவர்களை ஒரு போர்வையை கொண்டு கதிஜா நாச்சியார் அவர்கள் போர்த்தி விடுறாங்க. உடனே நபி அவர்கள் வந்து குகையில நடந்த அனைத்து விஷயங்களையும் ஒண்ணு விடாம கதிஜா நாச்சியார் கிட்ட எல்லாத்தையுமே சொல்றாங்க. இந்த சம்பவம்னால எனக்கு ஏதாச்சும் ஆயிருமோ அப்படின்னு பயமா இருக்குன்னு சொல்றாங்க. அதுக்கு கதிஜா நாச்சியார் அவர்கள், அவ்வாறு கூறாதீர்கள், அல்லாஹ்வின் மீது ஆணையாக அல்லாஹ் ஒருபோதும் உங்களை இழிவுபடுத்த மாட்டான். நீங்கள் உங்கள் உறவினர்களுடன் இணங்கி வாழ்கிறீர்கள், சிரமப்படுவோரின் சுமைகளை சுமக்கிறீர்கள், ஏழைகளுக்காக உழைக்கிறீர்கள், விருந்தினரை உபசரிக்கிறீர்கள், சோதனைகளில் சிக்கியோருக்கு உதவி புரிகிறீர்கள் என்று என்று அவர்களுடைய உள்ளம் தேறும் வரை ஆறுதல் சொல்றாங்க. நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, இதை பற்றி என்னோட சகோதரரிடம் கேட்டு என்ன செய்யணும்னு முடிவெடுக்கலாம் என்று கூறி தைரியப்படுத்துறாங்க. கதிஜா நாச்சியாரோட ஆலோசனைப்படி இரண்டு பேரும் வரகா பின் நௌபல் இடம் செல்கிறார்கள்.
அங்கு நபி அவர்கள் தனக்கு குகையில் நடந்த அனைத்து விஷயங்களையும் கூறுகிறார்கள். இதை கேட்ட வரகா பின் நௌபல் என்பவர்கள், உங்களை ஓத சொல்லி உங்களிடம் வந்தவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஆவார்கள். உங்களை அல்லாஹ் அவனுடைய தூதராக தேர்வு செய்துள்ளான் என்ற நற்செய்தியை கூறினார்கள். அது மட்டுமல்லாமல் உங்கள் சமுதாய மக்களே உங்களை இந்த ஊரை விட்டு வெளியேற்றுவார்கள் என்று கூறி முடித்தார்கள். நபி அவர்கள் வந்து தன்னை போர்த்தும்படி கூறிய போது என்ன நடந்தது, ஏது நடந்தது, என்ன ஆச்சு முதல்ல சொல்லுங்க அப்படின்னு அவங்கள போட்டு கேள்வி கேட்காம போர்வையை எடுத்து முதல்ல போர்த்தி அவங்க நடந்தது எல்லாம் சொல்ற வர பொறுமையாக இருந்தது. அவர்கள் தன் கணவனை எந்த அளவுக்கு நேசிக்கிறார்கள் என்பதை மற்றவர்கள் உணரலாம். தன்னோட உயிருக்கு ஏதாச்சும் ஆபத்து வந்து விடுமோ என்று அவர்கள் பயந்து சொன்னப்போ நபி அவர்களோட நல்ல குணத்தை எடுத்து கூறி உங்களுக்கு அப்படி ஒன்றும் நடக்காது என்று கூறி அவர்களின் மனதை தேர்ச்சி அடையும்படி செய்தது கதிஜா நாச்சியார் அவர்கள் நபி மீது வைத்திருந்த நம்பிக்கையையும் மரியாதையையும் எடுத்து காட்டுகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு பிறகுதான் தான் ஒரு உண்மையான இறை தூதர் என்பதை உணர்ந்து நபி அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சேர்ந்து முதல் முதலாக இஸ்லாத்தை ஏற்ற பெண்மணி கதிஜா நாச்சியார் ஆவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கதிஜா நாச்சியாரை பற்றி இவ்வாறு கூறினார்கள்: மக்கள் என்னை நிராகரித்த போது அவர் என்னை ஏற்றுக்கொண்டார். மக்கள் என்னை பொய்யாக்கிய போது அவர் என்னை உண்மைப்படுத்தினார். மக்கள் எதையுமே எனக்கு தராது தடுத்து கொண்ட போது அவர் தமது சொத்துக்களை எல்லாம் எனக்காக அர்ப்பணித்தார். இஸ்லாத்தை பரப்புவதற்கு நபியோடு தோளோடு தோளாக சேர்ந்து பாடுபட்டவர் கதிஜா நாச்சியார் ஆவார்கள். இதற்காக தன்னுடைய பொன்னையும் பொருளையும் வாரி இறைத்தார்கள். உடலாலும் உள்ளத்தாலும் தன்னுடைய செல்வத்தாலும் சிறப்பு பங்காற்றியதை நபிமொழிகள் நிறைய எடுத்துரைக்கின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இவ்வுலகில் சிறந்த பெண் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆவார்கள். இவ்வுலகில் சிறந்த மற்றொரு பெண் கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா ஆவார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவிமார்களில் கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது பொறாமைப்பட்டது போல எவர் மீதும் நான் பொறாமைப்பட்டதில்லை. நானோ அவர்களை பார்த்தது கூட கிடையாது. எனினும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அதிகம் அதிகமாக நினைவு கூறுவார்கள். ஒரு ஆட்டை அறுத்தால் கூட அதை பங்கிட்டு கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் தோழிகளுக்கும் அனுப்பி வைப்பார்கள்.
சில நேரங்களில் நான் எரிச்சல் பட்டு உங்களுக்கு உலகத்தில் கதிஜாவை விட்டால் வேறு பெண்களே இல்லையா என்று கேட்பேன். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மணி இன்னின்னவாறு இருந்தார் என்று அவர்களின் நற்பண்புகளை கூறுவார்கள். மேலும் அப்பெண்மணியின் மூலம்தான் எனக்கு குழந்தைகளும் கிடைத்தன என்றும் கூறுவார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, இதோ கதிஜா, அவர் தன்னுடன் குழம்பு, உணவு, பானம் ஆகியவை நிறைந்த பாத்திரத்தை உங்களிடம் கொண்டு வந்துள்ளார். அவருக்கு என் சார்பாகவும் அவரின் இறைவன் சார்பாகவும் சலாமை எடுத்து சொல்லுங்கள். சொர்க்கத்தில் அவருக்கு சச்சரவு துன்பங்கள் இல்லாத முத்தாலான மாளிகையுண்டு என்று நற்செய்தியை சொல்லுங்கள் என்று கூறினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நபித்துவ வாழ்க்கையில் பத்து வருடங்கள் வாழ்ந்து தமது அறுபத்தி ஐந்தாம் வயதில் கிபி அறுநூற்றி இருபத்தி ஒன்னில் மரணித்தார்கள். திருமணம் செய்ய போகும் ஆண் மிகப்பெரிய பணக்காரனாக இருக்க வேண்டும் என்று நினைக்கும் பெண்கள் மத்தியில் பணத்தை விட முக்கியமானதாக கருதி நம்பிக்கையான குணம் கொண்ட நபி அவர்களின் கரம் பிடித்தார்கள் கதிஜா நாச்சியார் அவர்கள். தன் கணவனுக்கு உணவு சமைத்து கொடுப்பதை சுமையாக நினைக்கும் காலத்தில் உணவை சமைத்து அந்த சுமையை தூக்கி கொண்டு கரடு முரடான பாதை கடந்து தன் கணவனுக்கு சென்று கொடுத்தார்கள் கதிஜா நாச்சியார் அவர்கள். வேலை காரணமாக வெளியூர் சென்று தன் வேலை முடித்து களைத்து வீட்டுக்கு திரும்பும் கணவனிடம் கோபத்தை மட்டுமே காட்டும் மனைவிமார்கள் மத்தியில் தன்னை விட்டு தனியாக பிரிந்து சென்று தன் கணவர் பல நாட்களை குகையிலே கழித்திருந்தாலும் திடீரென தன்னை தேடி வந்த கணவரின் மனம் நோகாமல் நடந்தவர்கள்தான் கதிஜா நாச்சியார் அவர்கள். எப்படி கதிஜா நாச்சியார் அவர்கள் தங்களின் ஒழுக்கமான குணத்தாலும் நன்னடத்தையாலும் சொர்க்கத்தில் உயர்ந்த மாளிகையை பெற்றார்களோ அதே போல நாமும் நடக்க நமக்கும் நம் சமுதாய அதே போல நாமும் நடக்க நமக்கும் நம் சமுதாயத்தில் வாழும் அனைத்து முஸ்லிம் பெண்களுக்கும் அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.